நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
நீங்கள மனுஷனா இல்லை பொம்பளையாடா நீ? என்ன போல உள்ள உள்ள அண்ணா எப்படா போறான்? ஓடு ஒன் டு அண்ணா போகுது. ஸ்டெயின் மேரி ஸ்டெயின் மேரி என்ன ஸ்டெயின் மேரி ஓடுறியா? எவ்வளோ ப்ரெஷரில் ஆடிட்டு இருக்கிறானுங்க. ப்ரெஷர் இவ்வளோ தேவையா? இந்த டீமுக்கு இவ்வளோ ப்ரெஷர் தேவையா? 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 பேசுறியா நீ? வாய் வாய் பேசுறியா நீ? கூப்பிட்டு கூப்பிட்டு ஆட மாட்டா.
மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தெய்வத்துக்கு முந்தைய ஸ்தானத்துல குரு, அதாவது ஆசிரியரை வச்சு பார்க்கப்படுது. நம்ம ஒரு சில வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியால பார்க்க முடியும். அதுல மாணவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் அந்த பள்ளியை விட்டு விலகும் போது அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அவங்க அழுது, நீங்க போகாதீங்க சார், இங்கே இருங்க சார் அப்படின்னு ரொம்ப எமோஷனலான சில வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் பார்த்து ச்சே, இப்படிப்பட்ட ஆசிரியர் நமக்கு இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம ஏங்குவோம். ஆனா இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு பயத்தையும், இப்படிலாம் டீச்சர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு நமக்கே ஒரு எண்ணத்தை வந்து உண்டு பண்ணுது. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ மேட்டூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில நடந்த ஒரு சம்பவம் தான். இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் மாதிரி கால்பந்து போட்டி ஒன்று நடந்திருக்கு. அதுல அங்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளியோட சேர்ந்த மாணவர்கள் வந்து சரியா விளையாடாம தோத்து போயிருந்திருக்கிறாங்க. அதற்காக அங்க இருந்த அந்த ஸ்கூலோட உடற்பயிற்சி ஆசிரியர் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது வன்முறை தாக்குதல் நடத்தின சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவா பிடி சார் வந்து சரியா விளையாடல அப்படின்னா பயங்கரமா திட்டுவாங்க, ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது அதையும் தாண்டி வன்முறை தாக்குதல் போன்ற ஒரு நிகழ்வை தான் ஏற்படுத்தியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது கன்னத்துல அறையிறது, அவங்க தலையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளுறது, ஏன் இன்னும் அதிகமா போய் அவங்களை எட்டி உதைக்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய பயமும், எங்க நம்ம மீது ஏதாவது தாக்குதல் நடத்திடுவாரா அப்படின்ற பயத்தோட தான் அந்த மாணவர்கள் வந்து கீழே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. இந்த வீடியோவை எல்லாரும் பகிர்ந்து ஆசிரியர்கிட்ட கண்டிப்பா கண்டிப்பு இருக்கணும். ஆனா இந்த கண்டிப்பு அதையும் மீறி ஒரு வன்முறை தாக்குதல் மாதிரி இருக்கு. ஸோ இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர் கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.